தமிழக தமிழக பகுதிக்கு எம்பிஎஸ் அகாடமி பயிற்சி பட்டறையில் பங்கு பெறுவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எல்லாம் பல்வேறு துறை துறைகளில ஒரு விதமான பணிகளை செய்து அதுலயும் சக்சஸ் பண்ணியிருக்கீங்க. இப்ப நானும் அப்படிதான், என்னோட துறையில நான் வந்து ஓரளவுக்கு சக்சஸ் காட்டியிருக்கேன். ஆனா எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு தேடல் வந்து எனக்கு இருக்கு, இருந்துட்டே இருந்துச்சு. அந்த தேடல் எதுன்னு கண்டுபிடிக்கும் போதுதான் எம்பிஎஸ் அகாடமி. அந்த அகாடமியை கண்டுபிடிச்சி அதை நான் வந்து எனக்கு ஒரு பழக்கம் இருக்கு, எனக்கு ரெவ்யூ பார்க்குற பழக்கம் இருக்கு. எந்த என்ன ஒரு வீடியோ பார்த்தோம்னா அதோட வீடியோ ஒரு பொருளை நான் பார்க்குறேன்னா அதோட ரெவ்யூ பார்ப்பேன். அதுல எவ்வளவு ஸ்டார்ஸ் இருக்குது, எவ்வளவு பேர் அதுல கலந்துக்கிறாங்க அப்படின்ற இதெல்லாம் பார்ப்பேன். அப்படி நான் வந்து இந்த எம்பிஎஸ் அகாடமி வாட்ஸ்அப் குரூப்ல இணைஞ்ச ஒரு இருபது முப்பது நாட்கள் மேல இருக்கும், சாரி ஒரு ஒன் மந்த்துக்கு மேல இருக்கும். ஆனா பார்த்துட்டே இருக்க, தொடர்ந்து பார்த்துட்டே இருக்க நிறைய இந்த மாதிரி கிளாஸஸ் நடக்குது, பேச்சாளர்கள் வராங்க, பேசுறாங்க, போடுறாங்க, பதிவுகள் போடுறாங்க. ஆனா இன்னுமே எனக்கு அந்த நம்பிக்கை வரல. இனிமே நான் பாக்குறேன், பார்த்துட்டே இருக்கும்போது தான் மறுபடியும் மறுபடியும் எனக்குள்ள அந்த தூண்டுதல் வருது. சரி நம்மளும் போய் பார்ப்போம், நம்மளும் ஒரு பேச்சா பேச்சாளரா வருவோம், வர முடியுமா ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த தேடலுக்கு தேடி ஆஹ் அண்டை மாநிலத்திற்கு பயணித்து இங்க வந்திருக்கின்றேன். ஸோ வர வரக்கூடிய காலங்களில் இந்த மேடை பேச்சு ரெண்டு நாள் பயிற்சி என்பது எனக்கு முக்கியமான ஒரு பயணமாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரெண்டு நாள் பயிற்சி என்பது ரெண்டு நாளுக்குள்ள இந்த பயிற்சியை முடிக்க முடியுமா அப்படின்றது வந்து எனக்கே ஒரு இது வந்தது. இதுல இந்த ரெண்டு நாள் என்னத்தை கத்துட்டு போயிட்டு நாம ஒரு மேடை பேச்சாளராக ஆக முடியும் அப்படி சாதாரணமா இப்ப எல்லாருமே சாதாரணமா விட்டா ஒரு மணி நேரம் கூட பேசுவோம் போல, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கூட சாதாரண விஷயங்களை கலோக்கியலான விஷயங்களை நேருக்கு நேரா பேசிட முடியும், சாரி பேசிட முடியும். ஆனா இந்த ரெண்டு நாட்கள் பயிற்சி வந்து எப்படி எங்களுக்கு வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிருக்கு அப்படின்னாக்கா, எங்களுக்கு வந்து அந்த டைமிங் சென்ஸ், அந்த சின்ன சின்ன நுணுக்கங்கள், இலக்கிய தமிழ், ஆஹ் கண் பார்த்து பேசுதல், முகபாவனைகள், அசைவுகள், இது எல்லாமே வந்து ஒரு பேச்சாளருக்கு தேவை அப்படின்றத நாங்க புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதை நாங்க வந்து மறுபடியும் நாங்க எங்க மாநிலங்கள்ல நாங்க வந்து ஒரு மேடை பேச்சுல ஏறும்போது இதை எல்லாமே நாங்க வந்து நான் பண்ணுவேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வந்து வந்திருக்கு. அதுக்கு வந்து முதன்மை காரணமாக அமைந்த எம்பிஎஸ் டாக்டர் ஆசிரியர் அவர்களுக்கும் ஒஎம்சி நிறுவனத்திற்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு டைம் இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே ஒரு நிமிஷம். எங்கேயோ இருந்து எந்த மதம், எந்த ஜாதி, எந்த கல்ச்சரும் இல்லாம நம்ம இங்க வந்தோம். ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் இந்த நண்பர்கள் வட்டாரம்ன்றது வந்து ரொம்ப ஒன்றி போன மாதிரி இருக்கு. எங்கேயோ பார்த்த முகம், பேசின முகமாக இந்த ரெண்டு நாள் பழக்கங்கள் வந்து ஒரு சின்ன சலனத்தை கூட நம்மளால உணர முடியல. அந்த அளவுக்கு ஒரு ஒற்றுமையை வந்து கிரியேட் பண்ணி விட்டுருக்கு. ஸோ இது வந்து தொடரணும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து சார் தான் வந்து பதில் கொடுப்பாங்க. ரொம்ப நன்றி, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.